2 கொரிந்தியரின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 9வது வசனம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்க கேளுங்கள்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன்
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய்
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
மேன்மை பாராட்டுவேன்.
அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இந்த வார்த்தை ஒன்றை எவ்விதமாய் நமக்கு எழுதுகின்றார். ஆண்டவராகிய தேவனை நோக்கி அவரை குட்டும் சாத்தானுடைய தூதனுடைய காரியங்களை நின்று அவர் விடுவிக்கப்படும்படிக்காக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்றார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய நாட்களிலே அவருடைய சரீரத்துல ஒரு பெரிய ஒரு பலவீனத்தினுடைய காரியம் காணப்பட்டது. அந்த பலவீனம் நீங்கும்படியாக கர்த்தரை நோக்கி ஜெபித்த பொழுது கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார், என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் பேசினார். இந்த மாதத்தினுடைய நல்ல ஒரு வாக்குத்தத்தமாக ஆண்டவராகிய தேவன் தரக்கூடிய வார்த்தை, அவருடைய கிருபை நமக்கு போதும், நம்முடைய எல்லா பலவீனத்திலும் அவருடைய பலம் பூரணமாய் விளங்கப் போகிறது. பலவீனம் என்று சொல்லும் பொழுது அநேகமான நேரங்களில் அநேகமான சூழ்நிலைகளில் நம்மை அறியாத பலவீனத்தினுடைய காரியம் நம்மை தாக்குகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய வேத புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவனுடைய அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்றார், என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன். காரணம் என்ன? அந்த பலவீனத்தில் தான் கர்த்தருடைய பூரண கிருபையை அவரால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட பலவீனத்தை குறித்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முறுமுறுக்காமல் அவைகளை நாம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்கிறது உண்டானால் அவருடைய நெருங்கின கிருபையை, இரக்கத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். பலவீனமான நேரங்களை பற்றி வேத புஸ்தகத்தில் சில பேருடைய வாழ்க்கையினுடைய நிலைகளை நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது காரியமாக ஆதியாகம புஸ்தகத்திலே 30வது அதிகாரம் 37 முதல் 43 வரை இருக்கக்கூடிய வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது யாக்கோபு என்கின்ற மனுஷனுடைய நிலைகளை குறித்து கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறதை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் 30, 37 முதல் 43 வரை.
பின்பு யாக்கோபு பச்சையாயிருக்கிற புன்னை,
பின்பு யாக்கோபு பச்சையாய் இருக்கக்கூடிய புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்திருக்கக்கூடிய அந்த கொப்புகளை
வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும்
ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பார்.
தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது
ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுண்டு.
பொலிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக
ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொலிந்தபடியினால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளி உள்ளதும்
பொலிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளியுள்ளதும் வரியுள்ளதுமான குட்டிகளை போட்டது.
வரி உள்ளதுமான குட்டிகளை போட்டது.
அந்த ஆட்டுக்குட்டிகளை யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையில் இருக்கும்
அந்த ஆட்டுக்குட்டிகளை யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையிலிருந்தும் கலப்பு நிறமானவைகளுக்கு
கலப்பு நிறமானவைகளுக்கும் கருப்பானவைகள் எல்லாவற்றிற்கும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடே சேர்க்காமல் தனிப்புறமாக வைத்துக் கொள்வான்.
கருப்பானவைகள் எல்லாவற்றிற்கும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடு சேர்க்காமல் தனிப்புறமாக வைத்துக் கொள்வான். இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இதுல என்ன ஒரு காரியத்தை பார்க்கிறோம்னா, இந்த லாபான் யாக்கோபை மெய்யாகவே கொடுமைப்படுத்த துவங்குகின்றான். 10 முறை சம்பளங்களை மாற்றி மாற்றி வைத்து அவனுடைய எல்லா விதமான அந்த அவனுடைய பலத்தை உறிஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவனுடைய எல்லா விதமான வேலைக்குரிய காரியங்களெல்லாம் வாங்கிக் கொள்ளணும். ஆனா அதுக்குரிய நல்ல ஒரு ஊதியத்தை அவனுக்கு வந்து கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு நினைவு அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. அதனால என்ன செய்ய ஆரம்பிச்சான் பாருங்க, இந்த சம்பளத்தினுடைய நிறைகளை மாற்றி வைக்க ஆரம்பிச்சான். ஒரு தடவை சொன்னான், இந்த வரி உள்ளதும் புள்ளிகள் உள்ளதுமான ஆடுகள் எனக்கு வர வேண்டும் சொன்னான். இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான காரியம் வேண்டாம், சாதாரணமான கலரான ஆடுகள் தான் எனக்கு வர வேண்டும் என்று. இந்த மாதிரி 10 முறை மாற்றி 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 வைக்க ஆரம்பித்த பொழுது கர்த்தராகிய தேவன் அவனுடைய சிறுமை, அவனுடைய பலவீனம், அவன் தன்னுடைய மாமனை எதிர்க்க முடியாத நிலைகளை கர்த்தர் பார்த்தார். வேத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம், இந்த காரியத்தின் நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு காரியங்களை வெளிப்படுத்த துவங்கினார். எதை வெளிப்படுத்த ஆரம்பிச்சார்? இப்ப இந்த ஆடுகள் என்ன விதமான குட்டி போட போகிறது, என்ன காரியத்தை நான் உனக்காக தரப்போகிறேன். கர்த்தராகிய தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தி பலமுள்ளவைகளை அவன் பக்கத்திலே சேர்க்கவும் பலவீனமானவைகளை லாபானுடைய கரங்களிலே கொடுக்கவும் தக்கதான கிருபைகளை தந்தார். நம்மை வஞ்சிக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே கர்த்தர் சொல்லுகின்றார், பலமுள்ளதை நான் உன் பங்காக சேர்த்து பலவீனம் உள்ளவைகளை உன் எதிராளியினுடைய பங்காக்கவும் தேவனாக நான் இந்த மாதத்திலே துணையாய் வரப்போகிறேன். இந்த போன மாசம் வரைக்கும் யார் யாரெல்லாம் நம்முடைய பலத்தை உறிஞ்சி நம்முடைய பலத்திற்கு தேவையான காரியங்களை தராமல் நம்முடைய எல்லா விதமான உரிமைகளை மறுத்து போக ஆரம்பிச்சாங்களோ, இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகின்றார், பலமுள்ளவைகள் உன்னை சேரவும் பலவீனமானவைகள் அவர்களுடைய கரங்களிலே சேரவும் தக்கதாக உன்னுடைய பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். இந்த பலவீனம் எப்படிப்பட்ட பலவீனம்? நம்மை ஆட்கொள்ளக்கூடிய மக்களை மேற்கொள்ள முடியாத பலவீனம். அவங்களுடைய வார்த்தைகளுக்கு மிஞ்சி நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அடிமையாக நாம் நம்முடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவர்களை எதிர்த்து பேச நம்மளால முடியாது. அந்த சூழ்நிலைகளை ஜெயிக்க நம்மால முடியாது. ஆகவேதான் கர்த்தரை நோக்கி யாக்கோபு முறையிட்ட பொழுது அவர் சொல்லுகின்றார், நீ ஒரு காரியத்துக்கும் கவலைப்படாத யாக்கோபு, உன் பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும். உன் பலவீனத்தை நான் பார்க்கிறேன், உன்னால் அவர்களை மேற்கொள்ள முடியாது இருக்கக்கூடிய தன்மைகளை பார்க்கிறேன். ஆகவே ஆண்டவர் சொல்லுகின்றார், அவனுடைய மந்தையில் இருக்கக்கூடிய பலமானவைகளை நான் உன்னை சேரும்படிக்காக செய்து அவனுடைய மந்தையில் இருக்கக்கூடிய பலவீனமானவைகளை அவனுடைய கரங்களிலே தருவேன் என்று சொல்லுகின்றார். அதுக்கு பிறகுதான் கர்த்தர் சொல்லுகின்றார், பலவீனத்திலே தேவனுடைய நியாயமான பூரண பலம் நம்மை சேரும்படிக்கான கிருபைகளை தருகின்றார். போன மாசம் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை மேற்கொள்ள முடியாமல் எத்தனை சத்துருக்களுக்கு முன்பதாக நாம் மெய்யாகவே தோற்று போக ஆரம்பித்தோமோ, எத்தனை சத்துருக்களுடைய கிரியைகளை ஜெயிக்க முடியாதவர்களாய் நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வர ஆரம்பித்தோமோ, ஐயோ இவன் என்னுடைய எல்லா பலத்தை உறிஞ்சி கொள்ளுகின்றான், அதற்கு தேவையான நன்மைகளை என் வாழ்க்கையிலே தர மறுக்கிறான் என்று சொல்லி எத்தனை விஷயங்களை குறித்து நாம் கவலைப்பட்டோமோ, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லுகின்றார், இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்களிலே உன்னுடைய பலத்தை அவர்கள் திருடி கொண்டார்களோ அதற்கு ஏற்ற வண்ணமாய் அதற்கு அதிகமாகவும் கூட அவர்கள் பலத்தை உன் பலமாக்கி உன்னுடைய பலவீனத்தை அவர்களுடைய கரங்களுக்குள்ளாக நான் தருகிறேன் என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே நியாயம் செய்யும் கர்த்தர் இந்த மாதத்திலே இந்த மாதிரியான நியாயமான காரியங்களை நம் வாழ்க்கையிலே உருவாக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். இரண்டாவது காரியமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய இரண்டாவது பலவீனம் என்ன என்று பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே 13வது அதிகாரம் 11வது வசனம் இந்த வார்த்தையை சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேளுங்கள்.
அப்பொழுது 18 வருஷமாய்
அப்பொழுது 18 வருஷமாய்
பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட
பலவீனப்படுத்தக்கூடிய ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத
அவள் எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள்.
கூனியாயிருந்தாள்.
கர்த்தருடைய வேத புஸ்தகத்திலே பலவீனம் ஆவியினால் உருவாக்கப்படக்கூடிய பலவீனம், பிசாசினால் வரக்கூடிய பலவீனம். இந்த மார்ச் மாசம் வரைக்கும் எத்தனையோ உடன்படிக்கைகளை நம்ம செஞ்சிருப்போம். நிறைய பிரசங்கங்களை நம்ம கேட்டோம். இந்த பிரசங்கங்களுடைய அதாவது நம்முடைய வாழ்க்கையில இந்த பிரசங்கத்திற்கு ஏற்ற மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி, ஒருவேளை நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா நான் ஊழியம் பார்ப்பேன், ஒருவேளை நான் கர்த்தருக்கு என்று வைராகியமாய் வாழ்க்கை நடத்துவேன், இப்படி நிறைய பொருத்தனைகளை செய்யக்கூடிய நேரத்தில் இந்த பொருத்தனைகளிலே நாம் நிலையாய் நிற்க முடியாத அளவிற்கு சாத்தான் நிறைய தந்திரங்களை செய்து இத்தனை நாள் வரைக்கும் பிரச்சனை வராது. ஆனா அந்த பொருத்தனை செஞ்ச பிறகு நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய சூழ்நிலைகள்ல, நாம் செய்யக்கூடிய வேலைகளை நிறைய பிரச்சனைகளை தருகிறதுனால செய்த உடன்படிக்கைகளை நிறைவாக்க முடியாத அளவிற்காக அந்த வசனத்தில் என்ன போட்டுருக்கு, 18 வருஷமா எவ்வளவேனும் நிமிர முடியாத கூனி அப்படின்னா வானத்தை பார்க்க முடியாத வாழ்க்கை வாழக்கூடிய நிலை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வானத்தை பார்க்க முடியாத நிலைன்னா என்ன அர்த்தம்? மேலானவைகளை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை. வசனத்தை கேட்டோம், ஆனால் அதை அனுபவபூர்வமாய் மாற்ற முடியல. ஆவிக்குரிய நிலைகளை நம்ம பார்த்தோம், ஆனால் அதை நாம் நம்முடைய கண்களினால் அறிய முடிகிறது. ஆவிக்குரிய காரியங்களை பற்றி நாம் கேள்விப்பட்டோம், அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியல. அதுக்காக ஒரு முறை ரெண்டு முறை நம்ம பிரயாசப்பட்டோம். பிரயாசப்பட்டிருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த சாத்தானுடைய போராட்டங்கள் அதிக அதிகமாய் வர ஆரம்பிச்சதுனால இந்த போராட்டங்களை ஜெயிக்க முடியாமல் மீண்டும் நாம் கூனி போன மக்களாய் மாற்றப்பட்டு போனோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தை மட்டும் பார்க்கக்கூடிய மக்களாய் மாற்றப்பட்டு போனோம்.
இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகின்றார், இந்த ஆவிக்குரிய பிசாசின் மண்டலங்களை ஜெயிக்க முடியாம எவ்வளவு தூரம் நீ பலவீனப்படுத்தப்பட்டிருந்தாயோ உன்னை பலப்படுத்தும் கர்த்தர் உன்னை சந்திக்க இந்த மாதத்தில் வருகிறேன்னு சொல்றார். அந்த கூனியை சந்திக்கும்படி வந்த கர்த்தர் அவளை ஆண்டவராக தேவன் தொட்ட மாத்திரத்தில், அந்த தொட்ட நேரத்தில் என்ன காரியம் நடந்தது? ஒன்று, அவளை பலவீனப்படுத்தும் பிசாசு அவளை விட்டு போனது. இரண்டு, எவ்வளவேனும் நிமிர மாட்டாது இருக்கக்கூடிய அவள் நிமிர்ந்து வானத்தை நோக்கி பார்க்க துவங்க ஆரம்பிக்கிறதை பார்க்க முடியும். அப்படின்னா கர்த்தர் சொல்லக்கூடிய நல்ல ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய விஷயத்தில் என்னென்ன நஷ்டங்களை நாம் சம்பாதித்தோமோ, ஆவிக்குரிய காரியங்களை நல்ல ஒரு முயற்சியின் ஊடாக கடந்து போய் எப்படியாச்சும் ஆவிக்குரிய நிலையில் வளர வேண்டும், ஆவிக்குரிய நிலையில் நான் விருத்தியினுடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தருடைய மகிமையான காரியங்களை நான் என்னுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க வேண்டும், இவ்வளவு காரியத்தையும் நம்ம மனசுக்குள்ள வைத்துக் கொண்டு அந்த காரியங்களை பெற வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து கடந்து போகக்கூடிய நேரத்தில் அவைகளை பெற முடியாமல் வரக்கூடிய போராட்டங்களினாலே தோற்று போன நமக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், உன் தோல்வியிலே ஜெயத்தை தரும்படியாக உன்னை சந்திக்க ஆண்டவராக தேவன் இந்த மாதத்திலே கடந்து வருகிறேன் என்று சொல்லுகின்றார். தேவன் நம்மளை சந்திச்சார்னா என்ன நடக்கும் பாருங்க. ரெண்டு காரியம் ஒரே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே உருவாக்கப்பட போகிறார். அவர் செய்கிறது ஒரு காரியம் தான். அவர் உங்க பக்கத்துல வந்துட்டாலே போதும். ஒன்று, அந்த பிசாசு உங்களை விட்டு விலகி போகும். இரண்டு, எவ்வளவேனும் நிமிர மாட்டாத நம்முடைய வாழ்க்கை நிமிர்ந்ததாய் காணப்படுகிறதை பார்க்க முடியும். கர்த்தருடைய வேத புஸ்தகத்தில் என்ன போட்டுருக்கு பாருங்க. ஆண்டவரை குறித்த வேத வாக்கியம் நமக்கு சொல்கிறது, நம்மை ஆண்டவராக தேவன் நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தர் அப்படின்னு போட்டிருக்கு. கர்த்தரை பற்றி என்ன போட்டிருக்கிறது? நிமிர்ந்து நடக்க பண்ணக்கூடிய தேவன். குனிந்து வாழ்க்கை வாழ்ந்த நம்முடைய வாழ்க்கை, நம்மளால ஜெயிக்க முடியாத வாழ்க்கை வாழ்ந்த நிலை. இப்ப கர்த்தர் சொல்லுகின்றார், நிமிர்ந்து நடக்க பண்ணக்கூடிய கர்த்தர். எந்தெந்த காரியத்தில் தாழ்த்தப்பட்டு போனோமோ, எந்தெந்த காரியத்தில் இதை நம்மளால மேற்கொள்ள முடியாது, ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த காரியங்களில் நின்று என்னை விடுதலையாக்குகிறவர் யார் என்று சொல்லி போராட்டத்தின் ஊடாக கடந்து போனோமோ, கர்த்தர் சொல்லுகின்றார், இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் நீ எப்படி நடந்தே அது இரண்டாவது பட்சம். ஆனா இப்ப நான் உனக்கு சொல்லுகின்றேன், உன்னை நிமிர்ந்து நடக்க பண்ணக்கூடிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படியாக உன் கூனலான முதுகுகளை நான் மெய்யாகவே நேராக்கி உன்னுடைய கோணலான வழிகளை நான் மெய்யாகவே மேன்மைப்படுத்தி ஆவிக்குரிய சகல மகிமைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதான இரக்கங்களை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகின்றார். போன மாசத்துல நம்ம அந்த சாத்தானோடு கூட செய்த போராட்டத்துல நிறைய தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா இந்த ஏப்ரல் மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், எல்லா போராட்டத்திலும் பூரண வெற்றியை பெற்றுக்கொள்ளவும் ஆவிக்குரிய சகல மகிமைகளை பெற்றுக்கொள்ளவும் தக்கதான திறந்த பாக்கியத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். மூன்றாவது காரியத்தை பாருங்க.
ஆண்டவராகிய தேவன் தரக்கூடிய பலம் எப்படிப்பட்டது, நம்முடைய எந்த பலவீனத்திலே பலத்தை தருகிறார் என்று பாருங்கள். 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே 3வது அதிகாரம் 39வது வசனம் இந்த வார்த்தையை சொல்கிறது. 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 39வது வசனத்திலே நம்முடைய எந்த பலவீனத்தில் அவருடைய பலம் வருகிறது என்று பாருங்கள்.
நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும்
நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதும் நான் இன்னும் பலவீனன்.
நான் இன்னும் பலவீனன். செருயாவின் குமாரராகிய
செருயாவின் குமாரர்களாகிய இந்த மனுஷர்
இந்த மனுஷர் என் பலத்துக்கு மிஞ்சினவர்களாய் இருக்கிறார்கள்.
என் பலத்திற்கு மிஞ்சினவர்களாய் இருக்கிறார்கள்.
அந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு
அந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு
கர்த்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாய்
கர்த்தர் அவனுடைய பொல்லாப்புக்கு தக்கதாக சரி கட்டுவாராக என்றார்.
சரி கட்டுவாராக என்றான்.
செருயாவின் குமாரர்கள் பலவான்கள், கூட இருக்கக்கூடிய தாவீதோடு கூட இருக்கக்கூடிய ஜனங்கள் பலவான்கள். இந்த பலவான்களுடைய பலத்தை காட்டிலும் நம்முடைய பலத்தை கர்த்தர் அதிகமாக்கும் போதுதான் அவர்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ண உங்களாலும் என்னாலும் ஆகும். ஒரு மனுஷன் பலவீனமா இருக்கக்கூடிய எந்த ஒரு மனுஷனையும் ராஜாவாக யாரும் எடுக்கிறது இல்லை, தேர்ந்தெடுக்கிறதும் இல்லை. ஒரு மனிதன் ராஜாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா விதமான மக்களுடைய பலத்தை காட்டிலும் அவனுடைய பலம் மிகுதியாய் காணப்பட வேண்டும். தாவீது சொல்லுகின்றார், நான் இன்னும் பலவீனம் உள்ளவன் என்றாலும் கர்த்தருடைய பலத்தினால் இந்த பலவான்களை நான் ராஜ்யபாரம் பண்ணுகிறேன். அடக்கி ஆளக்கூடிய தன்மையை என் கையிலே கர்த்தர் தந்திருக்கின்றார். நான் பலவீனம் உள்ளவன் தான், என்னுடைய பலம் எனக்கு தெரியும், இவர்களை ஜெயிக்க என்னால் முடியாது. ஒரே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், செருயாவின் குமாரர்கள் ஒரு கூட்டத்தார். இந்த ஒரு கூட்டத்தாரே என் பலத்திற்கு மிஞ்சின பலவான்களாய் இருக்கிறார்கள். இது மாதிரி எத்தனை கூட்டத்தாரை நான் நடத்தக்கூடிய அளவிற்கு தேவன் என்னை பலமடைய செய்திருக்கிறார். இதுதான் கர்த்தர் தரக்கூடிய பலம். பலவீனம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுதே தேவன் நம்மை பலவான்களாய் மாற்றுகின்றார். அப்படி என்றால் இழந்து போன எல்லா ராஜ்யபார உரிமைகளை, என்னென்ன காரியங்களை அடக்கி ஆள முடியாமல் பலவீனமான காரியங்களிலே நாம் இன்னும் பலவீனம் அடைந்து போனோமோ அவைகளை அடக்கி ஆளக்கூடிய தன்மைகளை கர்த்தர் இந்த மாதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறேன் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை நம்முடைய சுபாவங்களாய் காணப்படலாம், ஒருவேளை நம்மை மிஞ்சக்கூடிய பாவங்களாய் காணப்படலாம், ஒருவேளை நம்மை அடிமைப்படுத்திருக்கக்கூடிய நமக்கு விரோதமாய் காணப்படக்கூடிய நிலைகளாய் காணப்படலாம். எதை எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாமல் நம்ம கடந்து போய் அவைகளிலே தோற்று போய் நம்முடைய பலவீனத்தின் நிமித்தமாக நாம் மெய்யாகவே துக்கத்தோடு கூட காணப்பட்டோமோ, கர்த்தர் சொல்லுகின்றார், என்னை காட்டிலும் பலவான்களை அடக்கி ஆளக்கூடிய வல்லமைகளை கர்த்தருடைய பலத்தினால் நான் பெற்றுக் கொள்ளுகின்றேன். நம்மை என்னென்ன காரியம் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது நம்முடைய வாழ்க்கை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது சில நேரங்களில் இந்த காரியங்களை மீறி என்னால் ஒரு விஷயம் கூட செய்ய முடியல. நான் நினைக்கிறேன் இந்த காரியத்தை மீறி செய்யணும்னு நினைக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்றார், பாவம் செய்யக்கூடாது என்கிற விருப்பம் எனக்கு இருக்கிறது, என்றாலும் பாவம் செய்யாது இருக்கக்கூடிய நிலை எனக்குள் இருக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன? என்னை மேற்கொண்டிருக்கக்கூடிய பாவத்தின் பலம் என் மேல் அதிகமாய் காணப்படுகிறது. இப்ப கர்த்தர் சொல்லுகின்றார், அந்த பலவானை நீ ஆட்சி செய்யும்படியாக, ஆளுகைக்கு உட்படுத்தும்படியாக உன்னை அவனை காட்டிலும் பலம் உள்ளவனாய் உருவாக்குகிறேன். என்னென்ன காரியத்துல நம்ம ஜெயிக்க முடியாம போன மாசம் வரைக்கும் நம்ம தோற்று போக ஆரம்பிச்சோமோ, ஒருவேளை நம்முடைய ஜென்ம சுபாவமோ நம்முடைய ஆவிக்குரிய நிலையோ குடும்ப சூழ்நிலைகளோ எத்தனை விஷயத்துல போராடி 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 தோற்று போய் இனி அந்த காரியங்களை ஜெயிக்க என்னால முடியாது. சில நேரம் அது வியாதியாக கூட காணப்படலாம். அந்த வியாதியோடு கூட நம்ம போராடி பார்க்கிறோம். இந்த வியாதியை எப்படியாச்சும் நம்ம ஜெயிச்சிடலாம், மேற்கொண்டுடலாம், இந்த மாத்திரை சாப்பிடலாம், இந்த மருந்து சாப்பிடலாம், இந்த காரியத்தை செய்யலாம் என்றாலும் கூட அந்த காரியங்களுக்கு அந்த வியாதிகள் கட்டுப்படுத்தப்படவில்லை என்ற உடனே நாம் அந்த வியாதியினுடைய ஆளுகைகளை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிடும். சரி, இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய நிலைமை போல இருக்கிறது. ஒரு சுகர் பேஷண்ட்டையோ ஒரு பிரஷர், அதாவது இந்த பிளட் பிரஷர் இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்டயோ நீங்க போய் கேட்டு பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வியாதி எங்களோடு கூட பழகி போன ஒன்று, இதை ஜெயிக்க எங்களால முடியாது. எத்தனை மாத்திரை மருந்துகளை சாப்பிட ஆரம்பிச்சோன்னா இந்த வியாதி கட்டுப்படுத்தப்படுமே தவிர இந்த வியாதியை போக்க முடியாது. கர்த்தர் சொல்லுகின்றார், இவைகளின் மேல் ஆளுகையை நான் உன் கையில தர்றேன். எதை எதையெல்லாம் இன்னும் உன்னால் ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அதற்கு நீ அடங்கி போக ஆரம்பித்தாயோ, எதை எதையெல்லாம் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி அதோடு கூட பழகி போகக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சாயோ. இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எகிப்தின் ஜனங்களை மேற்கொள்ள முடியாமல் போனதுனால அந்த எகிப்திற்கு அடிமையின் தழை என்கின்ற ஒரு காரியத்திலே அவர்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள ஆரம்பிச்சாங்க. இனி எங்களுடைய ராஜா பார்வோன் தான், இனி எங்களுடைய தேசம் எகிப்து தான், இனி எங்களுடைய நாட்டுக்குள்ளாக நாங்கள் அடிமைகளாக காணப்பட வேண்டியதான் எங்களுடைய நியதி. செங்கல்களை அறுக்கவும் சாந்துகளை சுமக்கவும் இந்த பெரிய பெரிய கட்டடங்களை கட்டவும் இதுதான் எங்களுடைய பணி என்று சொல்லி அவர்கள் அந்த அடிமை நுகத்திலே பழகி போக ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் அவர்களை சந்தித்த பொழுது சொன்னார், இந்த அடிமையாக ஆண்டவராக நான் உன்னை உருவாக்கவில்லை. உன்னை உருவாக்குறதற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்ன நோக்கம் உண்டு? நீ விடுதலையாய் வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த அடிமை நுகத்தையே மேற்கொண்டு நீ ஜெயித்து வெளியே வர வேண்டும். இந்த அடிமை உன்னை அடிமைப்படுத்தினவர்கள் உன்னை பார்க்கும் பொழுது பயப்பட வேண்டியது அவசியம். இஸ்ரவேல் ஒரு தனி நாடாக உருவாக்கப்பட்ட பொழுது எகிப்தியர்கள் கூட இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பதாக நிற்க முடியாமல் பயமடைந்து போக ஆரம்பிச்சாங்க. ஒரு காலத்துல எகிப்து ஜனங்கள் இஸ்ரவேல் மக்களுடைய மேலே ஆளுகை செய்யக்கூடிய மக்களாய் இருந்தாங்க. ஆனால் என்றைக்கு இஸ்ரவேல் என்கிற தேசம் தனியாய் பிரிக்கப்பட்டு கர்த்தராகிய தேவனால் நடத்தப்பட்டு ஒரு பெரிய ஒரு பூமியாய் உருவாக்கப்பட்டதோ அன்று முதல் எல்லா நாடுகளும் இஸ்ரவேலுக்கு பயந்ததை போல எகிப்தியர்களும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயமடைய துவங்கினதை நாம் பார்க்க முடியும். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகின்றார், எதை எதையெல்லாம் மேற்கொள்ள முடியாமல் நீ தோற்று போக ஆரம்பிச்சாய். இந்த காரியம் என்னால் ஜெயிக்க முடியாத ஆண்டவரே, ஆகவே இதோடு கூட நான் ஒத்து போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொள்கிறேன். இந்த வியாதியை ஜெயிக்க என்னால் முடியாது, ஆகவே இந்த மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு இந்த வியாதியோடு கூட நான் பழகி போக ஆரம்பித்து விடுகிறேன். எந்தெந்த காரியங்களை உன்னால் ஜெயிக்க முடியாமல் அவைகளுக்கு நீ அடிமையாக காணப்பட்டாயோ, கர்த்தர் சொல்லுகின்றார், அவைகளுடைய ஆளுகைகளை நான் பிடுங்கி உனக்கு தரும்படியாக அந்த பலத்தை காட்டிலும் உன்னை பலவானாய் உருவாக்குகிறேன்னு சொல்லுகின்றார். நம்முடைய பலம் அதிகப்படுத்தப்பட ஆரம்பிக்கும் பொழுது அந்த பலவீனங்களை நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு மக்களாய் மாற்றப்படுகின்றோம். இந்த நாளில் தேவன் சொல்லக்கூடிய வார்த்தையின்படியே என்னென்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலைகளை அடக்கி ஆளுகிறதோ அவைகளை அடக்கி ஆளும் ஆளுகையினுடைய அதிகாரத்தை கர்த்தர் தந்து உன்னுடைய பலவீனத்திலே என் பூர்ணமான பலத்தை விளங்கப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். இறுதியாக ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் 8வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்க கேளுங்கள். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் 8வது அதிகாரம் 26வது வசனம்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தபடியே ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடும் நமக்காக அவர் வேண்டுதல் செய்கின்றார்.
இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
கடைசியாக நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய இறுதியான பலவீனம் என்ன என்றால் ஜெபிக்க முடியாத பலவீனம். இந்த ஜெபம் தான் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனையும் நம்மையும் இணைக்கக்கூடிய பாலம் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த பாலத்தின் மூலமாகத்தான் அநேகமான மகிமைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். வேத புஸ்தகத்துல யாக்கோபு என்கின்ற மனிதனுக்கும் ஆண்டவராகிய தேவனுடைய ராஜ்யத்திற்கும் ஒரு பெரிய ஒரு பாலம் ஒன்று உருவாக்கப்பட்டது. எப்ப அந்த பாலம் உருவாக்கப்பட்டதோ அந்த பாலத்திலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமான அநேகம் காரியங்களை அவருடைய கண்கள் பார்க்க துவங்கிற்று. இந்த ஜெபமாகிய பாலம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கும் நமக்கும் இடையிலே உருவாக்கப்படும் பொழுதுதான் அடிக்கடியாய் தேவதூதர்களை சந்திக்கவும் தேவனுடைய மகிமையான வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளவும் தக்கதான கிருபைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியும். இரண்டாவது காரியம், ஜெபத்தினால் சாதிக்க முடியாதது இந்த உலகத்திலே ஒன்றுமே இல்லை. நம்முடைய தலை அறிவினால் சாதிக்கிறதை காட்டிலும் முழங்கால்கள் அதிகமாய் சாதிக்கும் என்கிறது நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு விஷயம். மூன்றாவது காரியம், ஜெபம் என்கிறது ஆவிக்குரிய நிலையிலே ஒரு மனிதனை கொண்டு போகக்கூடியது. ஒரு உலக பிரகாரமான மனிதன் ஜென்ம சுபாவங்களை விட்டு ஆவிக்குரிய மண்டலங்களிலே அவன் பறந்து தெரிய வேண்டும் என்றால் அந்த ஜெபம் என்கிறது அவனுடைய வாழ்க்கையிலே மிகவும் அத்தியாவசியமானது. இந்த காரியங்களை நமக்கு தெரிஞ்சாலும் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்கின்ற விஷயத்தில் அடிக்கடியாய் நாம் தோற்று போக ஆரம்பிக்கின்றோம். ஆப்பிரிக்க காடுகள்ல ஒரு பழங்குடி இன மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருமே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காம ஜெபிக்கக்கூடிய நிலைகளை அவர்கள் கற்றுக்கொண்ட மக்கள். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருவரை ஒருவர் பார்த்து கிண்டல் பண்ணி கொள்வார்கள். அவங்க வந்து ஜெபம் பண்ணக்கூடிய இடம் வந்து அவங்க வீட்டில் வச்சு ஜெபம் பண்ண மாட்டாங்க. காடுகளுக்குள்ளாக அவரவர்களுக்கு என்று சொல்லி ஒரு தனித்தனி ஏரியாவை வைத்து அந்த ஏரியாவுக்குள்ளாக போய் அவங்க வந்து ஜெபிக்கிறது வழக்கம்.
அவங்க ஒருவரை ஒருவர் என்ன கிண்டல் பண்ணி கொள்வார்கள் என்றால், என்ன நீ ஜெபத்துக்கு போகக்கூடிய வழியில நிறைய புல்லா முளைச்சிருக்கேன்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப நாள் அவன் ஜெபத்துக்கு போகலன்னு அர்த்தம். ஜெபத்துக்கு அடிக்கடி போயிருந்தா அந்த புல்லு மேல மிதிச்சு மிதிச்சு புல்லெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். அவன் ஜெபத்துக்கு ரொம்ப நாள் போகாம இருக்கிறதுனாலதான் புல் நிறையாக விழுந்திருக்கிறது. அதனால அவன் வந்து என்ன கிண்டல் பண்ணுவான், என்ன உன்னுடைய வழியெல்லாம் புல்லா இருக்கிறதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவான். நம்முடைய ஜெப வாழ்க்கையினுடைய நிலையை நம்ம வந்து பார்க்கும் பொழுது 2 நாள் உருப்படியா ஜெபம் பண்றோம், 3 நாட்கள் ஜெபமே இல்லாமல் போக ஆரம்பிச்சு திரும்ப மறுபடியும் நம்ம எந்திரிக்கிறோம், மறுபடியும் ஜெபிக்க முடியல. ஜெபத்தினுடைய தன்மைகளை நாம் அறிய ஆரம்பிச்சிருந்தாலும் தேவனோடு கூட வைக்கக்கூடிய தொடர்பை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகப்படுத்த நம்மளால முடியல. எத்தனையோ மக்களுடைய நிலைகளை பார்க்கிறோம், எத்தனையோ சூழ்நிலைகளை பார்க்கிறோம், எத்தனையோ பிரசங்கங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த பிரசங்கங்கள் எல்லாம் எதை நமக்கு வலியுறுத்துகிறது? நீ கர்த்தரோடு கூட நெருங்கின தொடர்பு வச்சுக்க, ஐக்கியம் வைத்துக் கொள். இந்த ஐக்கியம் தான் உன்னுடைய வாழ்க்கையிலே மேன்மை முதன்மை என்கிறதை பற்றி கர்த்தர் எவ்வளவு காரியங்களை பேசினாலும் நாம் இந்த ஜெப நிலையில் அடிக்கடியாய் தோற்று போக ஆரம்பிக்கின்றோம். இதை கர்த்தர் சொல்லுகின்றார், பலவீனம்னு சொல்றார். நம்முடைய ஆவிக்குரிய நிலையிலே காணப்படக்கூடிய பலவீனம் எல்லாம் தெரியுது, ஆனால் நம்மளால செய்ய முடியல. இதுதான் சரியான வழின்னு தெரியுது, ஆனால் நம்மளால விட முடியல. சில பேருக்கு அவங்க சொல்லுவாங்க, அதாவது இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் அப்படிங்கிற கூடிய அந்த காரியத்தை பத்தி சொல்லுவாங்க. இந்த பழக்கம் தப்புன்னு தெரியுது, ஆனா என்னால விட முடியல. இந்த சாராயம் குடிக்கிறது இந்த பழக்கம் தப்புன்னு தெரியுது, விட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பேர் அவர்கள் என்ன சொல்வார்கள், இது என்னுடைய பலவீனம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜெபிக்கிறது கரெக்ட்னு தெரியுது, ஆனால் ஜெபிக்க முடியல. இந்த பலவீனத்திலே தேவன் பூர்ணமான பலத்தை தருகிறேன் என்று சொல்லுகின்றார். எது எதையெல்லாம் உன் வாழ்க்கையிலே முடியவில்லையோ அதை நீ என்னுடைய கரத்திலே, ஆவியானவரின் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கும் பொழுது இந்த மாதத்திலே ஜெப நிலைகளிலே உயர்ந்த மனிதனாய் தேவன் உன்னை உருவாக்குகிறேன் என்று சொல்லுகின்றார். ஒரு ஜெபம் என்கின்ற ஒரு காரியம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வருகிறது உண்டானால் அந்த கிறிஸ்தவன் தன் வாழ்க்கையினுடைய நடைகளில் ஒன்றிலும் தோற்று போகக்கூடிய ஒரு அனுபவத்தை ஒரு நாளும் பெற்றுக்கொள்ள மாட்டான். இந்த தோல்வி என்கிறது எதனால வருகிறது என்றால், முழங்கால்கள் முடக்கப்படாது இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லாம் வாழ்க்கையில தோல்விதான். நம்முடைய தலையில எதை எதெல்லாம் யோசிச்சு எதெல்லாம் செய்ய நினைக்க ஆரம்பிச்சா கூட அது நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மையாக உருவாக்கப்படுகிறது இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே எதையாகிலும் நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் ஜெபத்தினால் அவைகளை நீங்கள் முயற்சி பண்ணுகிறது உண்டானால் எல்லா காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மையாக உருவாக்கப்படுகிறதை பார்க்க முடியும். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகின்றார், இந்த பலவீனமாகிய ஜெபமாகிய பலவீனத்திலே நீ பூரணமான பலத்தை பெறும்படியாக. அப்படி என்றால் ஆவிக்குரிய தொடர்பை உன் தேவனோடு கூட நேரடியாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இந்த பலவீனத்திலே தேவன் பூரணமான பலத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகின்றார். உங்களுடைய ஜெப வாழ்க்கை இந்த ஏப்ரல் மாதத்துல எப்படி இருக்க போகிறது? தேவனோடு கூட நெருங்கின தொடர்புள்ளதாக. இத்தனை நாள் வரைக்கும் ஆகாயத்தை அடிக்கக்கூடியவர்களாக நம்ம சிலம்பம் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை நம்ம ஜெபம் தேவ ராஜ்யத்துல போகுதா இல்லையான்னு கூட நம்முடைய வாழ்க்கையில சில சந்தேகங்கள் எழும்பலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகின்றார், இந்த மாதத்துல ஆவியானவராக தேவன் உன்னோடு கூட இணைந்து பின்னி பிணைந்து அவர் உன்னுடைய நாவை பயன்படுத்தி அவரே உனக்காக பலவீனத்திலே பூர்ணமான ஜெபத்தை செய்யக்கூடிய ஒரு தேவனாய் கடந்து வரப்போகின்றார். நம்முடைய வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் நீங்க பலவீனத்தை உணர்றீங்களோ, ஆவிக்குரிய நிலையில பலவீனத்தை உணர்ந்தாலும், சூழ்நிலைகளில பலவீனத்தை உணர்ந்தாலும், நம்முடைய பலம் வாய்ந்த மக்களுடைய காரியங்களின் மத்தியிலே நாம் நம்முடைய பலவீனத்தை உணர ஆரம்பிச்சாலும், எல்லா பலவீனத்திலும் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். இந்த மாதத்திலே தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே என்னென்ன காரியங்கள் பலவீனமாய் இருக்கிறதோ பலவீனமானவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுங்கள். அந்த பலவீனத்தை தேவன் தம்முடைய கிருபையினால் பலம் உள்ளவைகளாய் உருவாக்கி உங்களுடைய ஆவிக்குரிய நிலைகளிலும் சரீர பிரகாரமான நிலைகளிலும் மேன்மையான அனுபவங்களை கர்த்தர் தருவார் என்பதில் ஐயப்பாடு ஒன்றுமில்லை.